நீ சென்டர் நீ சென்டர்.
சரி, எனக்கு என்னென்னு டீட்டெயில் அனுப்பிச்சி விடுங்க.
சொல்லுங்கள் சார்.
இன்னைக்கு OCT, அதாவது Ultreon 2.0 அப்படின்னு சொல்கிறது ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த ஆப்டிக்கல் கொஹிரன்ஸ் டோமோகிராஃபிங்கிறது என்னென்னா, இருதய இரத்த குழாய்க்குள்ள ஒரு கேமரா, ஒரு சின்ன கத்தீட்டர் மாதிரி இருக்கும், அதில் கேமரா இருக்கும். அந்த இன்ஃப்ராரெட் ரேஸை செலுத்தும் போது அது வந்து உள்ளுக்க 360 டிகிரியில் அந்த இரத்த குழாயை உள்ள படம் பிடித்து அதில் வந்து எப்படி கொலஸ்ட்ரால் படிவு இருக்குது, கால்சியம் எப்படி இருக்குது, எவ்வளோ லென்த்து ஸ்டென்ட்டு தேவை, என்ன டயாமீட்டர் ஸ்டென்ட்டு தேவை, அப்புறம் அந்த ஸ்டென்ட்டை நம்ம டிப்ளாய் பண்ண பிறகு அது ஸ்டென்ட் வந்து கரெக்டாக எக்ஸ்பேண்ட் ஆகிருக்குதா, அந்த ரத்த குழாயோட ஒன்று போல் அப்போஸ் ஆகிருக்குதா, ஏதாவது டிசெக்ஷன் இருக்கான்னு பார்க்குறதா OCT, optical coherence tomography. தமிழ்நாட்டிலேயே சென்னைக்கு அப்புறமா முதல் முதலில் நம்ம திருநெல்வேலியில தான் Ultreon 2.0 என்று சொல்லக்கூடிய லேட்டஸ்ட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனேபிள். முந்தைய Ultreon 1.0 இருந்தது நம்ம ஹாஸ்பிட்டலில், இப்போ 2.0ன்னு சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எனேபிள்டு சாஃப்ட்வேர் இந்த OCT வந்து rest of Chennai first installation இங்கே நம்ம அருணா கார்டியாக் கேரில் தான் பண்ணியிருக்கு. இதனுடைய அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னால் முதல்ல வந்து மேனுவலாக கால்குலேட் பண்ணுவாங்க ரத்த குழாயுடைய நீளம், டயமீட்டரு, உள்ள கால்சியம் படிஞ்சிருக்கா அதெல்லாம். அப்புறம் Ultreon 1.0 வந்து சாஃப்ட்வேரில் வந்து பிக் பண்ணும். இப்போ Ultreon 2.0ங்கிறது நான் அந்த ரத்த குழாயில் எந்த இடத்துல அடைப்பு இருக்கோ அதே இது கட் செக்ஷனில் தெரியும், அது கீழே வந்து லூமினோகிராமில் தெரியும், மற்றும் அதனுடைய கால்சியம் இருந்தால் ரெட் கலரில் அது காட்டிடும் அந்த நம்மளுடைய ஆஞ்சியோகிராம்லேயே. ஸோ அந்த ஏரியா மட்டும் நம்ம நல்ல பலூனு இல்லாட்டி ரோட்டாப்லேட்டர், ஆர்பிட்டல் அத்ரெக்டமின்னு அந்த கால்சியத்தை நல்லா இது பண்ணக்கூடிய, உடைச்சி விடக்கூடிய இதை வச்சு நம்ம பண்ணோன்னா ஸ்டென்ட் எக்ஸ்பேன்ஷன் நல்லா இருந்ததுன்னா லாங் டேர்மாக அவங்க ரிசல்ட்ஸ் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இருதய நோயாளிகளுக்கு, மாரடைப்பு வந்த நோயாளிகளுக்கு மறு மாரடைப்பு வருவதை தடுப்பதற்கும் ரொம்ப லாங் டேர்மாக ஸ்டென்டிங் வந்து இப்போ ஸ்டென்ட் பண்ணோன்னா 10-15 வருஷம் பிரச்சனை இல்லாமல் இருப்பதற்கும் ப்ரெசிஷன் ஸ்டென்டிங்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம் கார்டியாலஜியில். அதாவது நல்ல செம்மையாக அந்த ஸ்டென்டிங் என்ற அந்த செயலை செய்வது. இந்த செம்மையாக ஸ்டென்டிங்கை செய்வதை ப்ரெசிஷன் ஸ்டென்டிங், அதுக்கு இமேஜிங் அப்படிங்கிறது முக்கியம். அந்த இமேஜிங்கில் ஆப்டிக்கல் கோஹிரன்ஸ் டோமோகிராஃபி என்ற OCT என்பது முக்கியம். அதுலேயும் இந்த Ultreon 2.0ங்கிற இந்த சாஃப்ட்வேர், அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சாஃப்ட்வேர் நம்மளுடைய இங்கே ஏசிசியில் வந்து அருணா கார்டியாக் கேரில் வந்து ஃபஸ்ட்டாக சென்னைக்கு அப்புறமா இன்ஸ்டால் பண்ணியிருக்கு. ஸோ இது பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப complicated procedures, left main bifurcation, அதுக்கப்புறம் வந்து சிடிஓ, லாங் ஸ்டென்டிங், அதுக்கப்புறம் வந்து கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய 75 வயதை தாண்டியவர்கள் பைபாஸுக்கு வந்து பண்ண முடியாது, ஹை ரிஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டென்டிங் பண்ண போகிறோன்னா ஹை ரிஸ்க் காம்ப்ளெக்ஸ் ஸ்டென்டிங் பண்ணுறது எல்லாத்துக்குமே இந்த OCT Ultreon 2.0 வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரெஸ்ட் ஆஃப் சென்னை முதல் முதல்ல நம்ம திருநெல்வேலியில் நம்ம ஹாஸ்பிட்டலில் இது இன்ஸ்டால் ஆகிருக்குது. ஸோ இது எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பெனிஃபிஷியலாக இருக்கும்.
சார், இது சோதனை எவ்வளோ நேரம் ஆகும் சார்?
சார், இது நம்ம பொதுவாக நார்மல் ஆஞ்சியோபிளாஸ்டிக்கு 40 நிமிஷத்துலேருந்து 1.5 மணி நேரம் ஆகும், சரிங்களா? இது வந்து இப்போ டீம் வந்து இப்போ கிட்டத்தட்ட நம்ம Ultreon 1.0 சாஃப்ட்வேர்னு ஒன்று வச்சு சொன்னோம். அதில் கிட்டத்தட்ட 307 ப்ரொசீஜர் பண்ணி முடிச்சிட்டோம் ஜனவரியில் ஆரம்பித்து இப்போதைக்குள்ள. இன்னையிலிருந்து நம்ம வந்து இந்த Ultreon 2.0 software பண்ணுறோம். ஸோ நம்ம டீம் எல்லாம் வெல் ட்ரெயின்டாக இருக்கிறனால 10 to 20 நிமிடங்கள் தான் எக்ஸ்ட்ரா அந்த ஆஞ்சியோபிளாஸ்டி ப்ரொசீஜருக்கு இந்த OCT guided பண்ணுறதுக்கு ஆகும்.
இதில்.
சென்னையில் அப்பல்லோக்கு அடுத்து நம்ம தான் செகண்ட் இன்ஸ்டலேஷன் இங்கே தமிழ்நாட்டிலே. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் இதில் பார்க்குறீங்கல்ல, அந்த பாயிண்டர் வச்சு அந்த ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஆரஞ்சு கலரில் தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து கால்சியம் இருக்கிறதா காட்டும். ஸோ அப்போ நம்ம வந்து கீழே லாங்கிடியூனல்ல அந்த அதான் அந்த ரத்த குழாயுடைய நீளமானது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர் எங்கெல்லாம் தெரியுதோ அங்கெல்லாம் கால்சியம் அதிகம் படிஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஸோ நம்ம இந்த கால்சியத்தை பிரேக் பண்ணாதான் ஸ்டென்ட் வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வெள்ளை கலரில் ஒரு கோடு இருக்கு இல்லையா, விட்டு விட்டு கோடு இருக்கு இல்லையா, அதுதான் வந்து EEL. இந்த கட் செக்ஷனில் இந்த கோடு தெரியுதுல்ல, இதோடைய டயமீட்டர் சைஸுக்கு மட்டும்தான் நம்ம ஸ்டென்ட் எடுக்கணும். அதையும் நமக்கு எவ்வளவு டயமீட்டர் ஸ்டென்ட் எடுக்கணுங்கிறதையும் இந்த EEL வச்சு கண்டுபிடிக்கிறோம். நெக்ஸ்ட்.
ஸோ இந்த கால்சியம் வந்து இதில் 200 டிகிரி காட்டுது பாருங்க, வலது பக்கத்தில் மேலே 200 டிகிரி காட்டுதுல்ல. ஸோ இது வந்து 180 டிகிரியை தாண்டி இருந்தால் நம்ம கட்டிங் பலூன் சொல்லக்கூடிய கம்பி உள்ள பலூனு, பிளேடு மாதிரி இருக்கும் அந்த பலூன், இல்லாட்டி ரோட்டா பிளேட்டர்னு ட்ரில்லிங் பண்ணுறது, இல்லை ஆர்பிட்டல் அத்ரெக்டமின்னு அந்த கால்சியத்தை அப்படியே வெட்டி விடுறது. அந்த மாதிரி இதை வச்சு பயன்படுத்தினா தான் ஸ்டென்டிங் லாங் டேர்ம் ரிசல்ட்ஸ் நல்லா இருக்கும். ஸோ அதை வந்து இது கண்டுபிடிச்சி காட்டிடுது. இந்த உள்ளுக்குள்ளே காட்டுங்க, அந்த ஐலண்ட் மாதிரி. இதுதான் கால்சியம், அந்த தெரியுது பாருங்க. இந்த பக்கம் பார்த்தா ஒன்று போல் மஞ்சளாக இருக்கும். இந்த 6 ஓ கிளாக்லேருந்து 9 ஓ கிளாக் வரைக்கும் ஒன்று போல் மஞ்சளாக இருக்கும். இந்த 6 ஓ கிளாக்லேருந்து மேலே 12 ஓ கிளாக் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, தேன் கூடு மாதிரி, அதான் கால்சியம். நெக்ஸ்ட், இந்த இடது பக்கம் உள்ளதான் பைஃபர்கேஷன் மோடு. இது 3 டைமென்ஷனலாக உங்களுக்கு தெரியும் கரெக்டாக ஸ்டென்ட் எப்படி எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கு.